அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva sathees. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நீங்க இன்னைக்கு தான் நம்மளுடைய சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கச்சத்தீவு, இந்த கச்சத்தீவு பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ ரெண்டு மூணு நாட்களாக மிகப்பெரிய ஒரு பரவலான பேசுபொருளாக மாறி மாறிக்கொண்டிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட நடிகர் தளபதி விஜய் அவர்களுடைய கட்சியின் மாநாட்டில், இரண்டாவது மாநாட்டுல விஜய் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், அதாவது இந்த கச்சத்தீவை மீட்டு தந்துருங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தினால இப்போ ஒரு அரசாங்கமே பதறிக்கொண்டு பல எதிர்ப்புகளை தெரிவித்துக்கிட்டு இருக்காங்க, கண்டனம் தெரிவித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டினுடைய இப்போ இலங்கை அரசினுடைய வெளிவிவகார அமைச்சர் இது தொடர்பாக கதைச்சிருக்காங்க. அதே போல பல பிரபலங்கள், இலங்கையினுடைய பல பிரபலங்களும் இது தொடர்பாக கதைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இலங்கையினுடைய ஜனாதிபதி நேற்றைய தினம் கச்சத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டு அங்க பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆராய்ஞ்சிட்டு வர்ற அளவுக்கு இந்த தளபதி விஜய் அவர்களுடைய அந்த ஒரு மேடை பேச்சு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கச்சத்தீவு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பிரிட்டிஷினுடைய ஆட்சியில இலங்கைக்கானதா இந்தியாவுக்கானதா அப்படின்னு சொல்லி அப்பவே வந்து சர்ச்சைக்குள்ளாக சர்ச்சைக்குள்ளான ஒரு பகுதியாகத்தான் இருந்திருக்கு. இடைப்பட்ட காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சியில தமிழ்நாட்டுல திமுக அவங்க ஆட்சி அமைச்சிருந்தாங்க. அந்த காலப்பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்த கச்சத்தீவு அப்படிங்கிறது இலங்கைக்கு சொந்தமானது, இலங்கைக்கு உரியது அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி அவர்கள் சில அரசியல் நோக்கங்களுக்காக இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அன்னையில இருந்து கச்சத்தீவு அப்படிங்கிறது இலங்கைக்கு சொந்தமானதுதான். கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு இடம் எதனால இப்போ பேசப்படுது அப்படின்னு சொன்னா, தமிழக மீனவர்கள், ராமேஸ்வரத்துக்கு அருகாமையில இருக்கக்கூடிய மீனவர்கள் இந்த கச்சத்தீவு பிரதேசத்துல மீன்பிடி தொழில ஈடுபடும் போது இலங்கை ராணுவ இராணுவத்தினரால அடிக்கடி வந்து கைது செய்யப்படுறது வழமையா இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலை காரணமாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் அந்த கச்சத்தீவுக்காக இவ்வளவு ஒரு போராட்டம். இது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ இந்த கச்சத்தீவு அப்படிங்கிறது இலங்கை கடல் பரப்புக்குள்ள இருக்கிறதுனால இலங்கையினுடைய எல்லை பிரதேசம் ரொம்பவுமே பெருசா இருக்கும். அதுவே இந்த கச்சத்தீவு அப்படிங்கிறது இந்தியாவினுடைய பக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்தியாவினுடைய எல்லை பகுதி கொஞ்சம் விரிவாக்கப்படும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுவும் ஒரு நோக்கம். ரெண்டு நாடுகளுமே அஹ் விடாம பிடிச்சு கொண்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் தளபதி அவர்களுடைய இந்த ஒரு மேடை பேச்சு ஒரு அரசாங்கத்தையே கதிகலங்க வச்சிருக்கு, ஒரு அரசாங்கத்தையே எதிர்ப்பு கண்டனங்கள் தெரிவிக்க வச்சிருக்கு, ஒரு அரசாங்கத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கு. அதுவும் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றது ஆரம்பிக்கப்பட்டு கொஞ்ச காலம் தான். அதனுடைய இரண்டு மாநாடுகள் தான் இதுவரைக்குமே நடந்திருக்கு. இரண்டாவது மாநாட்டுல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயமானது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எத்தனையோ கட்சிகள் ஆஹ் இந்த விடயம் தொடர்பாக கதைச்சிருக்காங்க, கச்சத்தீவு தொடர்பா. அப்பெல்லாம் ஏற்படுத்தாத ஒரு தாக்கம் இப்போ ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புதிய ஒரு கட்சியினுடைய மேடை பேச்சில அந்த தலைவரினுடைய பேச்சினூடாக பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாம இந்த கட்சி அந்த தளபதி விஜய் அவர்களுடைய உரை இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினதுக்கு இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, தளபதி விஜய் அவர்களுக்கு உலகளாவிய ரீதியில பல ரசிகர்கள் இருக்காங்க. அந்த வகையில இலங்கையிலையும் ரசிகர்கள் அதிகமாகவே இருக்காங்க. அஹ் அதனால தளபதி விஜய் அவர்கள் என்ன செஞ்சாலும் அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய அவர்களுடைய ரசிகர்களுக்கு அது போய் சேர்ந்துரும். அப்படித்தான் இலங்கையை சேர்ந்த மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தளபதி விஜய் அவர்களுடைய அந்த மேடை பேச்சு மிக விரைவாகவே சென்றடைந்தது அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியாக இருந்தாலும் இலங்கை அரசு கச்சத்தீவு விடயத்துல ரொம்பவுமே தெளிவாக இருக்காங்க. இந்த கச்சத்தீவை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல பார்க்கலாம் பொறுமையாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத. இது போன்ற பல தகவல்களை உங்களுக்கு சொல்றதுக்கு நானும் தயாரா இருக்கேன். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்.